Tamil Niram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே கல்வியாளர் prince gajendra babu அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் மாநிலத்துக்கு நிதி அப்படின்னு மத்திய கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். உங்களுடைய கருத்து சார்?
அதில் புதுசு அப்படின்னு புதியன்னு சொல்கிறீங்க, புதியதாக ஏதாவது இருக்கா அப்படின்றது தான் முதல் கேள்வி. ரொம்ப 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 பழசு, புராண காலத்திற்கு முன்னாடி இருந்த நிலைக்கு நம்ம இழுத்து செல்வதற்காக ஒரு ஆவணத்தை தயார் செய்து அந்த ஆவணத்தை புதியது என்று எப்படி சொல்கிறோம்? ஒரு சமயம் புராணங்களெல்லாம் மறந்துருப்பாங்க அப்படின்றனால நம்ம எதை சொன்னாலும் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறாங்களா, இல்லை அது புராண காலத்தில் செய்யப்பட்டதை அல்லது புராண காலத்துக்கு முன்னாடி இருந்த காலத்தில் இதிகாச காலங்களில் நடந்ததை இன்றைக்கு வேறு வடிவத்தில் கொடுத்தா மக்கள் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்றதுனால அதை புதியதுன்னு சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அதை புதியதுன்னு ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, அது தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதுன்னு சொல்கிறீங்க. அதில் கல்வி சம்மந்தமாக எதுவுமே இல்லை. கல்வி சம்மந்தமாக எதுவுமே இல்லாத ஒரு ஆவணத்துக்கு கல்விக் கொள்கைன்னு பேர் வச்சுருக்காங்க. அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அது ஏன் ஏற்றுக்கொள்ளாத காரணம்னு கேட்குறீங்க. கல்வியை பற்றி இருந்தால் தானே ஏற்றுக்கொள்வதற்கு. புதியதும் ஒன்றும் இல்லை, கல்வியும் எதுவும் இல்லை.
கல்வி
அது மட்டுமல்லாமல் இருக்கின்ற சமூக நீதியின் அடிப்படையிலான ஒரு கல்வி கட்டமைப்பை சிதைக்கின்ற ஒரு ஏற்பாடு தான் அந்த ஆவணம்.
ஓகே.
எனவே அதை ஏற்க மாட்டேன் என்று இந்திய மக்கள் சொல்கிறார்கள் என்றால் இந்தியர்கள் அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர,
இல்லை, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்து தான் அந்த எதிர்ப்பு பெரிய அளவில் இருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் கிட்டத்தட்ட ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த போக்கை நம்ம எப்படி சார் உணர்ந்து கொள்ளுது?
அதாவது இந்தியா முழுக்க மக்கள் இருக்காங்க, நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. மாநில அரசுகள் வேணால் ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பேராசிரியர்களும் மாணவர்களும் அதை எதிர்த்து கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த துரோகத்தை நீங்களும் செய்யுங்கள் என்று தமிழ்நாட்டு அரசியல் கட்சியையும் தமிழ்நாடு அரசையும் பார்த்து சொல்வது எப்படி வந்து நியாயமாக இருக்க முடியும்? போராட்டம் தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிக்க வேண்டும் என்பது இந்த இருபது இருபது கொள்கை கொள்கையில் மட்டும்தான் வருது. இதுக்கு முன்னாடி வேறு எந்த கொள்கையும் அப்படி சொல்லலை. கொள்கையில் ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை எதிர்த்து போராடுவாங்க. இது இந்த இந்த கூறு சரியில்லைன்னுவாங்க. அதுதான் நமக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலமாக நம்ம பார்த்துருக்கோம். பல விஷயங்களை எதிர்த்து நம்ம வந்து போராடி இருக்கோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு கொள்கையை முழுமையாக நிராகரிக்கிறது அப்படின்றது இதுதான் முதல் தடவை. இருபது தேசிய கல்விக் கொள்கை அது வந்து ஜம்மு காஷ்மீரில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், இந்த பக்கம் வந்து குஜராத்தில் தொடங்கி அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் உங்களுக்கு இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த பல்கலைக்கழகங்களுடைய பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் பெருமளவில் இதை வந்து ஏற்றுக்கொள்ள இயலாது அப்படின்னு சொல்லி தான் போராடிட்டு இருக்காங்க. பல பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் வந்து கடுமையாக தாக்கப்பட்டது, வழக்குகள் என்பதெல்லாம் இருக்குது. எனவே தமிழ்நாடு மட்டும் அப்படின்னு சொல்கிறதுன்றது நியாயம் இல்லை. தமிழ்நாட்டில் என்ன வித்தியாசம்னு கேட்டால், மாணவருடைய போராட்டத்தை ஆசிரியர்களுடைய போராட்டத்தை, கல்விக்கான போராட்டத்தை அரசு உள்வாங்கியிருக்கு. இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் உள்வாங்கியிருக்கு. எனவே அரசியல் கட்சிகளும் மாணவர்களுடைய உரிமையை, ஆசிரியர்களுடைய உரிமையை, பெற்றோருடைய நலனை, அடுத்த தலைமுறைக்கான கல்வியை உத்தரவாதப்படுத்துவதில் தங்களையும் ஈடுபடுத்தி கொண்டதினால் இங்கே இருக்கிற அரசியல் இயக்கங்களும் தேசிய அளவில் இருக்கிற கட்சிகள் கூட தமிழ்நாட்டில் வந்து இதை முதலில் எதிர்த்தார்கள் என்று சொன்னால் அது இந்த மண் இந்த மண் தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம், அந்த சுயமரியாதை இயக்கம் தந்த ஒரு சமத்துவமான சமூக நீதியின் அடிப்படையிலான ஒரு கல்வி கட்டமைப்பு, அதை காக்க வேண்டும் என்ற உணர்வு.
கண்டிப்பா சார், இதை ஏற்றால் தான் நான் உங்களுக்கு நிதி தருவேன், இந்த நிதியை வைத்து மிரட்டுகிற போக்கு.
அது வந்து முற்றிலும் வந்து ஒரு நியாயமற்ற ஒரு அணுகுமுறை.
ஓகே.
எதையுமே வந்து மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணம். மக்கள் வந்து சாதாரணமாக நம்ம தேர்தல் காலத்தில் கூட எப்படி சொல்கிறோன்னா வாக்காளர் பெருமக்களேன்னு சொல்கிறோம். வாக்களிப்பதனால் அவங்க வாக்காளர், ஆனால் அவர்கள் வாக்காளர்கள் மட்டுமல்ல, இறையாண்மை கொண்ட இந்தியர்கள். இந்தியாவினுடைய இறையாண்மை என்பது மக்களிடம் இருக்கிறது. தங்களிடம் இருக்கக்கூடிய இறையாண்மையை sovereignty, sovereign power, ultimate sovereignty lies with the people of India. So தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சாவரன் பவரை தங்களுடைய பேலட் பேப்பர் மூலமாக, தன் வாக்குச்சீட்டின் வாயிலாக, தான் தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதி மூலமாக அரசுக்கு கொடுக்குறாங்க. அப்படித்தான் மாநிலத்தில் ஒரு அரசை தேர்ந்தெடுக்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள்னு சொல்கிறோம், எம்எல்ஏன்னு சொல்கிறோம். நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க, மக்களவைக்கு எம்பின்னு சொல்கிறோம். மாநிலங்கள்லேருந்து பிரதிநிதிகளாக எம்பிக்களை தேர்ந்தெடுக்கிறோம். ஆக இறுதி இறையாண்மை மக்களிடம் இருக்கிறது. மக்களிடமிருந்து இறையாண்மையை மாநில அரசும் பெறுகிறது, ஒன்றிய அரசும் பெறுகிறது. நாடாளுமன்றத்துக்கும் இறையாண்மை மக்களிடமிருந்து தான் வருது, சட்டமன்றத்திற்கும். சட்டமன்றத்தின் எல்லை என்ன, நாடாளுமன்றத்தின் எல்லை என்ன என்பதை ஒரு ஒரு நாட்டினுடைய நாடாளுமன்றம், இந்த நாட்டை ஆளும் மன்றம் நாடாளுமன்றம், அந்த நாடாளுமன்றத்தினுடைய எல்லை என்ன, மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை எல்லை என்ன என்பதை இந்திய அரசமைப்பு சட்டம் மிக தெளிவாக வரையறைத்திருக்கிறது. எனவே அந்த வரையறைக்கு உட்பட்டு மாநில அரசு தன்னுடைய உரிமையை பேசுகின்ற போது, உனக்கு அந்த உரிமை இல்லை, மாநிலத்தில் ஒரு அரசு இருப்பதும் அந்த அரசுக்கு இறையாண்மை இருக்கிறதையும் நான் அங்கீகரிக்க மாட்டேன் என்று ஒரு ஒன்றிய அரசை சார்ந்த அமைச்சர்கள் பேசுவார்கள் என்று சொன்னால் அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான செயல்பாடு என்று தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான ஒரு செயல்பாடாக தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர அது நியாயமற்றது.
சார், பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றார், இருமொழி கொள்கை வந்து காலாவதியாகிவிட்டது அப்படின்னு சொல்றார். இருமொழி கொள்கை காலாவதி ஆயிடுச்சா?
எது எந்த காலத்தை சொல்றாரு, காலம் என்றால் என்ன, காலாவதி என்றால் என்ன அப்படின்றதெல்லாம் அவர் தான் சொல்லணும். என்ன பேச வராருன்னு அவர் தெளிவுபடுத்தணும். நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் கேந்திர வித்யாலயா இருக்கு, முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதை கட்டுப்படுத்துறாரு. தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சி பள்ளிகள் இருக்கு. திரு அண்ணாமலை, திரு ஆர் என் ரவி சொல்ற மாதிரி இங்க இருக்கிற அமைச்சர் வீட்டு பிள்ளைலாம் சிபிஎஸ்சியில் படிக்கிறாங்க. அந்த சிபிஎஸ்சி பள்ளிக்கு அங்கீகாரத்தை யார் கொடுக்குறாங்க? மத்திய இடைநிலை கல்வி வாரியம் யார் கீழே இருக்கு? திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இருக்கிற ஒன்றிய அமைச்சகம், அதில் இருக்கிற கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானை கல்வி அமைச்சராக கொண்ட ஒன்றிய அரசு தானே. தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர்கள் படிக்கிற சிபிஎஸ்சி பள்ளிகள் அத்துணை பள்ளிகளையும் தமிழ் வழி பள்ளியா மாத்திட்டு போயிருங்களேன்.
பிரச்சனை தீர்ந்தது இல்லை. நீங்க தானே அதை செய்யணும். நீங்க ஏன் செய்ய மாட்டேன்றீங்க? நீங்க ஏன் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க? தமிழ்நாடு அரசு நடத்துற பள்ளியில தமிழ் வழி கல்வி இருக்க, தமிழ்நாடு அமைச்சர் படிக்கிற பள்ளியில தமிழ் வழி கல்வி இல்லையே. தமிழ்நாடு அமைச்சர்கள் படிக்கிற பள்ளி என்பது உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. உங்களுக்கு அக்கறை இருந்தா நீங்க என்ன செய்யணும்? சிபிஎஸ்இ பள்ளிகள் தனியார் யாராவது தமிழ்நாட்டில் திறந்தால் அது தமிழ் வழி பயிற்று மொழியாக கொண்டிருக்கணும். தமிழ் பயிற்று மொழியாக கொண்ட பள்ளிதான் என்று உத்தரவு போட வேண்டிய இடத்துல இருக்கிற தர்மேந்திர பிரதானுக்கு அந்த கட்சியை சார்ந்த மாநில தலைவர் ஏன் அறிவுறுத்த மாட்டேன்றாருன்றதான் என்னுடைய கேள்வி. எனவே நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை நீங்க செய்யாம நீங்க இங்க ஒரு சமூக நீதியின் அடிப்படையில ஒரு கட்டமைப்பு இருக்கு. மொழி என்பது என்ன? மொழி என்பது என்ன? மொழி என்பது உலகம் முழுக்க ஒரு மக்கள் தங்கள் சிந்தனையை எவ்வாறு வளர்த்துக் கொள்கிறார்களோ அந்த சிந்தனையை வெளிப்படுத்துகிறார்கள். அது பண்பாட்டை சார்ந்துதான் இருக்கும். எல்லா மக்களும் தங்கள் வெளிப்பாட்டை அந்த பண்பாட்டு சார்ந்து தானே. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி தானே வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. எல்லோரும் அன்போடு தான் கூப்பிடுறாங்க. ஆனா கூப்பிடுற பழக்க வழக்கங்கள் வெவ்வேறாக இருக்கு. அது எதுல இருந்து வருது? பண்பாட்டிலிருந்து தானே வருது. மொழி என்பது பண்பாட்டின் கூறு. எது பண்பாட்டு காலாவதி ஆயிருச்சா? தமிழ் பண்பாடு காலாவதி ஆயிருச்சா என்பதுதான் கேள்வி. ஒரு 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 குழந்தை வயிற்றிலிருந்து வெளியே வருது, தாயின் வயிற்றிலிருந்து வெளியில வந்த உடனே ஒரு ஒரு குரலை கேட்கிறது, சத்தத்தை கேட்கிறது. அந்த சத்தத்திற்கு பழக்கமாகிறது. அந்த பழக்கம் தான். இப்போ நீங்க ஒரு மொழியில பேசுறீங்க, நான் ஒரு மொழியில பேசுறேன். என் மொழி உங்களுக்கு புரியாது, உங்க மொழி எனக்கு புரியாதுன்னா நம்ம ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நான் பேசுவது உங்களுக்கு புரிகிறது, நீங்கள் பேசுவது எனக்கு, நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம்னு அர்த்தம். பேசுவது மொழி. ஆக ஒரு குழந்தைக்கு ஒரு மொழி பழக்கமாகி விடுகிறது. அதைத்தான் தாய்மொழின்னு சொல்றோம். தாய்மொழி அல்லது சூழலியல் மொழி. தாயினுடைய மொழி சூழலியல் மொழியால் இல்லாமல் இருந்து ஒரு ஒரு மொழி, எல்லோரும் ஒரு மொழியை பேசுகிறார்கள், அந்த மொழியில ஒரு குழந்தை வளருது அப்படின்னு சொன்னா அது சூழலியல் மொழின்னு சொல்றோம். Language of environment, mother tongue. அப்போ தாய்மொழி அல்லது சூழலியல் மொழிதான் ஒரு குழந்தைக்கு இயல்பான கற்றல் தொடங்குகின்ற மொழி.
ஓகே.
எந்த மொழியில் ஒரு குழந்தை கற்க தொடங்கியதோ அதே மொழியில் அது பள்ளியிலும் படித்தால், பள்ளி படிப்பை படிக்க தொடங்கினால், முறைப்படியான கல்வியை பெற தொடங்கினால் அந்த குழந்தைக்கு எந்த இறுக்கமும் இருக்காது, எந்த விதமான அச்சமும் இல்லாம அது இயல்பான கற்றல் செயல்பாட்டிற்குள் அந்த குழந்தை வர முடியும் என்பதுதான் தாய்மொழி கல்வின்னு சொல்றோம். இன்னொரு மொழி என்பது தேவையின் அடிப்படையில். இன்றைக்கு நீங்க வந்து ஒரு மொழியில நீங்க படிக்கிறீங்க, இன்னொரு
இல்ல, இப்ப கூடுதலா இப்ப இந்த மும்மொழியில கூடுதலா ஒரு மொழியை படிக்கிறதுல என்ன சிக்கல்?
என்ன லாபம்னு சொல்லிடுங்களேன். நீங்க கோல்டு மெடல் கிடைச்சிருமா ஒலிம்பிக்ல? கூடுதலா ஒரு மொழி கிடைச்சிட்டா, கூடுதலா ஒரு மொழி படிச்சிட்ட உடனே எந்த நாட்டில் எங்கே போனாலும் வேலை உத்தரவாதம் சொல்லுங்க. நீங்க என்ன சொல்ல வர கூடுதலாக அப்படின்னு சொல்றீங்களா? அந்த கூடுதலாக காரணம் என்ன? ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்திற்குள்ள விளையாடுறதுக்கு தான் வரும் இல்லையா? அப்ப விளையாட்டின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தினாதான் குழந்தை விளையாட்டு மூலமாகவே எழுத்தை படிக்கும், என்ன படிக்கும், அப்புறம் வந்து சொற்களை படிக்கும், வாக்கியத்தை படிக்கும், புத்தகங்களை படிக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு இயல்பாக இருக்கக்கூடிய விளையாட்டின் மீது இருக்கிற ஆர்வத்தை வளர்த்தெடுத்து முறைப்படியான விளையாட்டு பயிற்சி கொடுத்து, நம்ம ஒலிம்பிக்ல இருநூறு மெடல் இருக்குன்னா அந்த இருநூறு மெடலும் நம்ம நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற நாம இல்ல பெறணும்.
நூத்தி நாற்பது கோடி மக்களை வச்சுக்கிட்டு ஒலிம்பிக்ல சிங்கிள் டிஜிட்ல கூட நம்மளால மெடல் வாங்க முடியலன்னு சொல்றோமே, இது நமக்கு வெக்கமாவே இல்லையா? எழுபத்தஞ்சு ஆண்டு கழித்து. அப்ப நீங்க எதுல கவனம் செலுத்தணும்? ஒரு விளையாட்டு ஆசிரியர், முளைப்ப முறைப்படியான பயிற்சி பெற்ற விளையாட்டு ஆசிரியரை தொடக்க பள்ளியில போடுங்க, கண்டிப்பா போடுங்க. அதற்கான நிதியை நாங்க கொடுக்கிறோம். அந்த அந்த விளையாட்டு ஆசிரியர் என்ன செய்யணும்? குழந்தைகளுடைய மோட்டார் ஸ்கில்ஸ், அதனுடைய விளையாட்டு திறன், அதனுடைய உடல் வலு என்ன இருக்கு அப்படின்றத கண்டறிந்து அந்த குழந்தையினுடைய உடல் வலுக்கும் ஆர்வத்திற்கும் தகுந்தாற் போல எந்த விளையாட்டு பொருத்துமோ அந்த விளையாட்டுக்குள்ள பயிற்சி கொடுங்கன்னு சொன்னாதானே நீங்க அதை அடைய முடியும். இன்றைக்கு தொடங்கதானே பத்து வருஷம் கழிச்சு ஒரு வீரரை நீங்க உருவாக்க முடியும். அதற்கான முயற்சி நீங்க எடுக்கல. ஒரு ஒரு குழந்தை கற்க வேண்டிய அறிவியல், ஓவியம், கலை, இதற்கெல்லாம் தேவையான ஆசிரியர்களை கொடுக்கறதுக்கு நீங்க முன் வரல. வகுப்புக்கு ஒரு ஆசிரியரை பத்தி நீங்க பேச மாட்டேன்றீங்க. கற்றல் செயல்பாடு எல்லோருக்கும் எந்த பள்ளிக்கு போனாலும் சமமா இருக்கும்ன்றதை பத்தி பேச மாட்டேன்றீங்க. மூன்றாவது மொழி படிச்சாதான் சார், மூன்றாவது மொழி படிச்சாதான் சார் அப்படின்னு ஒன்றை மட்டும் திரும்ப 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 சொல்றீங்களே, அது அது எந்த என்ன காரணம்?
அதுவும் குறிப்பா இங்க தமிழ்நாட்டிலேருந்து உள்வாங்கிறப்ப அதை வந்து வெறும் ஹிந்தி மொழின்னு சொல்றாங்க, ஆனா நாங்க அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்றாரு.
ஆமாங்க, நீங்க வந்து இந்தி மொழி நீங்க சொல்லவே மாட்டீங்க, குஜராத்தி டீச்சர் கொடுக்க மாட்டீங்க, அவ்வளவுதான். நீங்க சொல்லுங்களேன், பள்ளிக்கூடத்துல எந்த கேந்திர வித்யாலயக்குள்ளே நுழைங்க, அங்க ஒரு மலையாளி டீச்சர் இருக்காரு, அங்க ஒரு குஜராத்தி டீச்சர் இருக்கிறாரு, அங்க வந்து ஒரு மராத்தி டீச்சர் இருக்காரு, அங்க ஒரு தமிழ் டீச்சர் இருக்கிறாரு. உனக்கு எந்த மொழி வேண்டுமோ படிப்பதற்கு முன்னுதாரணமாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கேந்திர வித்யாலயாலையும் நாங்க எல்லா மொழி ஆசிரியரும் வச்சிருக்கிறோம், நீ எந்த மொழி வேணாலும் கத்துக்கோன்னு சொல்லிட்டு போங்க. கேந்திர வித்யாலயில என்ன டீச்சர் வச்சிருக்கீங்க? சான்ஸ்கிரிட்க்கு டீச்சர் வச்சிருக்கீங்க, ஹிந்திக்கு டீச்சர் வச்சிருக்கீங்க, வேற என்ன டீச்சர் வச்சிருக்கீங்க நீங்க? ஆக நீங்க எந்த மொழியை வேணாலும் கத்துக்கோன்னு சொல்லி அந்த மொழிக்குண்டான ஆசிரியரை கொடுக்காம நீங்க கொடுக்கிற ஆசிரியர் கிட்ட தான் நான் படிக்கணும்னு சொன்னா அப்புறம் நான் நான் இயல்பாகவே ஒரு மொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு என்ன தள்ளுறீங்க? நான் கேட்கறது மூன்று மொழியை படிக்க வேண்டும், எந்த மொழியா வேணாலும் இருக்கட்டும், எண்ணிக்கையை தான் கேள்விக்குள்ளாக்குகிறேன். மூன்று என்ற எண்ணிக்கையோ நான்கு, மூன்றோட நிக்கல சார். ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் இந்த மூன்றுல இல்லாத இன்னொரு மொழி படிக்கணும், அது தெரியுமா? அது பேசவே மாட்டேன்றீங்களே. ஆக இப்படி கூடுதலாக மொழி படிக்கணும், கூடுதலாக மொழி படிக்கணும்னு மொழியை மட்டுமே படிப்பதற்கு நீங்க தூண்டிக்கிட்டு இருக்கிறீங்களே, அதற்கு காரணம் என்ன? ஆக கல்வி என்றால் என்ன என்பதை பற்றி ஒரு புரிதல்.
இல்ல, இதுக்கு பின்னாடி இருக்கிற அஜெண்டா என்ன சார்? இப்ப இவங்களை நாலு மொழி படிக்க வச்சுட்டா இவங்களுடைய நோக்கம் நிறைவேறிடும்.
அதாவது வந்துங்க, நீங்க எதுலையுமே ஆழமான அறிவு பெறாமல் போகணும்ன்றதுதான்.
ஓகே,
நீங்க வந்து அவங்க வந்து எதை நோக்கமாக வைத்து சிதைக்கிறார்? மொழியை பத்தியா பேசுறாங்க அவங்க? கிடையவே கிடையாது. நீங்க நன்றாக அந்த ஆவணத்தை எடுத்து படிச்சு பாருங்க, அறுபத்தாறு பக்கம் ஆவணத்தை எடுத்து பாருங்க. அதுக்கு முன்னாடி இருந்த டிராஃப்ட் நேஷனல் நானூத்தி எண்பத்தி நாலு பக்கம் திரு கஸ்தூரி ரங்கன் தலைமையில் இருந்த அந்த அறிக்கை எடுத்து பாருங்க. அதுக்குள்ள அவங்க விவாதத்திற்கு விட்ட ஆவணங்கள் எல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க, தெளிவா இருக்கிறாங்க. சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட ஒற்றை பண்பாட்டு தேசமாக இந்தியாவை கட்டமைக்கிற சூழ்ச்சி தான் அது, அது வேற எதுவுமே கிடையாது.
சமஸ்கிருத பண்பாட்டை ஏற்றுக்கொள், சமஸ்கிருத பண்பாட்டுப்படி என்ன உணவோ அதை உண்ணு, சமஸ்கிருத பண்பாட்டுப்படி எப்படி வழிபாடோ அப்படி வழிபாடு. நீ கிறிஸ்தவனாயிரு, நீ இஸ்லாமியனாயிரு, நீ யாரா வேணாலும் இரு, நான் உன் மதத்திலெல்லாம் தலையிடலை. ஆனா சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட வழிபாட்டு முறை என்னவோ அந்த வழிபாட்டு முறைப்படி நீ போய் என்னுடைய அம்மனுக்கு வந்து நான் கூழ் ஊத்துவேன், நான் ஆடு வெட்டுவேன், கோழி வெட்டுவேன் அப்படியெல்லாம் நீ பேச முடியாது. சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட வழிபாட்டு முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப வழிபாட்டு முறையில, உணவு முறையில, உடை முறையில எல்லாவற்றிலுமே ஒரு ஒற்றை பண்பாட்டு தேசத்தை கட்டமைக்கிற ஒரு சூழ்ச்சி தான் அந்த ஆவணத்துக்கு பேரு தான் நீங்க தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதுன்னு வச்சிருக்கிறீங்க.
ஓகே
இதற்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க, அரசு பள்ளி, அரசு கல்லூரி, அரசு பல்கலைக்கழகம் இருந்ததுன்னா அங்க படிக்க வருவாங்கல்ல.
ஓகே
அப்போ இந்த அரசு கல்லூரி, அரசு பள்ளி, அரசு பல்கலைக்கழகம்ன்றதை காலி பண்ண என்ன அர்த்தம்? நான் துட்டு கொடுக்க மாட்டேன், நான் நிதி கொடுக்க மாட்டேன். நிதியை நீங்க கொடுக்கலையே. ஒன்றிய அரசு உங்களுக்கு ரெண்டுல இருந்து ரெண்டரைக்குள்ளதான் நிக்குது, நாளை கூட எட்டலையே. ஆனா ஆறுன்னு எழுதி வச்சிருக்கீங்க, ஆறு சதவீதம் ஜிடிபியில் எழுதி வச்சிருக்கீங்க. ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து இங்க ஆட்சிக்கு கொள்கை இருபதுல அறிவிச்சிங்க. கொள்கை அறிவிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சா, இது இருபது இருபத்தஞ்சா, இது வரைக்கும் நீங்க ஆறு அறிவிக்கவே இல்லையே. ஆக நிதியை நீங்க ஒதுக்கவே இல்லை. நீங்க என்ன ஏற்கனவே ஒதுக்குற நிதியை விட குறைவாதான், ரிவைஸ்ட் எஸ்டிமேட்ல சொல்லப்பட்டதை விட இப்போ வந்து குறைவாதான் பட்ஜெட்ல நீங்க போட்டிருக்கீங்க. ஆக நிதிநிலை அறிக்கையில நிதியை நீங்கள் போனவரி தேவைப்படும் என்று சொன்னதை விட கூட குறைவாகத்தான் நீங்க ஒதுக்கி இருக்கிறீங்க. ஆக நிதி கொடுக்க போறது இல்ல. அப்ப அரசு பல்கலைக்கழகங்கள், அரசு கல்லூரி, அரசு பள்ளிகள் என்ன செய்யணும்? தனியார் நிறுவனங்களுடைய சமூக பொறுப்பு அடிப்படையில அவங்களுடைய நிதி சிஎஸ்ஆர் நிதியை பெற்றுக்கோங்க, பிலாந்திரபியை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றது.
C okay
அரசு தன்னுடைய செலவினங்களை குறைத்து கொண்டே வருவது.
okay okay
ஆக கல்லூரி பல்கலைக்கழகங்கள்ல இனிமேல வந்து சுயநிதி பிரிவு தான் இருக்கும் அப்படின்றது.
oh
அப்போ கல்லூரி இருக்காது, படிக்க வர்றா. அப்போ நிறைய பேர் பள்ளி கல்லூரிக்கு வந்துட்டா என்ன செய்யறது? வடிகட்டணும். வடிகட்டுறதுக்கு என்ன செய்யணும்? அரசு பள்ளிகளை காலி பண்ணணும். அதனாலதான் பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாம் பள்ளி வளாகமா மாத்த சொல்றீங்க. பள்ளி வளாகத்துல வளங்கள் இருக்கும், அந்த பங்கு பகிர்ந்துக்கலாம்னு சொல்றீங்க. அதற்கு மாற்றா இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றீங்கன்னா, பிஎம் ஸ்ரீன்னு ஒண்ணு இருக்கும்ன்றீங்க.
okay
PM ஸ்ரீயை ஏத்துக்கோ, அப்பதான் இந்த பணத்தை கொடுப்பேன்னு நீங்க சொல்றீங்க. பிஎம் ஸ்ரீன்றது என்ன? Prime Minister School for Rising India. ஆக அந்த பிஎம் ஸ்ரீல என்ன சொல்ல வரீங்க? ஆகச்சிறந்த பள்ளின்றீங்க. அப்ப ஆகச்சிறந்த பள்ளின்னு சில நூறு பள்ளிகள் இருக்கும். சில கேந்திர வித்யாலயாக்கு மாத்திரம் பிஎம் ஸ்ரீன்னு சொல்லுவீங்க, மத்த கேந்திர வித்யாலயம் கேந்திர வித்யாலயா.
ஓகே
அரசு பள்ளி, தமிழ்நாடு அரசு பள்ளின்னு சொன்னா அது சில நூறு பள்ளிகள் மட்டுமே பிஎம் ஸ்ரீ, மத்ததெல்லாம் எது? அரசு பள்ளி. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிஎம் ஸ்ரீனா ஆகச்சிறந்த பள்ளி, எந்த உயர்கல்விக்கும் எத்தகைய போட்டிக்கும் போட்டி போடக்கூடிய திறன்களை அவர்கள் பெற்றிருப்பார்கள். அப்ப மத்தவங்க எல்லாம் யாரு? அப்ப இது ஒரு தாழ்வு மனப்பான்மை உயர்வு மனப்பான்மை உருவாக்காதா? இது சமமான சமச்சீர்
இல்ல அந்த பள்ளியில போய் படிக்கணுங்கிற எண்ணத்தை உ- உருவாக்காதா மாணவர்கள்ட்ட?
அந்த பள்ளியில படிக்கலையேன்னு ஏக்கத்தை உருவாக்குமே, அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்கல்ல? லட்சக்கணக்கான பேருக்கு ஏக்கத்தை உருவாக்கிட்டு ஒரு சில, அதுதானே கர்ணன், அதுதானே ஏகலைவன். அர்ஜுனன் மட்டுமே வில் வித்தையில இருக்கணும், போட்டிக்கு ஏகலைவன் வந்துடக்கூடாது. தேடி கண்டுபிடிச்சு கட்டவரல வெட்டிட்டு வந்தீங்களா? ஏன்னா உங்க ஸ்கூல்ல வந்து அட்மிஷன் கேட்டாரா ஏகலைவன்? இல்ல உங்க வீட்டுக்குள்ள வந்தாரா? உங்க அரண்மனைக்கு வந்தாரா? அவர் காட்டுக்குள்ள தானே இருந்தாரு. காட்டுக்குள்ள தேடி போய் கண்டுபிடிச்சு கட்டவரல வெட்டிட்டு வந்தீங்களா? இயல்பா கத்துக்கணும்னு ஒருத்தர் வந்தாரு, கத்து கொடுத்துட்டீங்க. கத்து கொடுத்ததுக்கு அப்புறம் ஜாதியை கண்டுபிடிச்சு எப்பா நீ படிச்சதை மறந்து போயிடுவேன்னு சொன்னீங்களா சொல்லலையா? இதெல்லாம் நாங்க புராண காலத்துல சொன்னோம் சார், இதிகாச காலத்துல சொன்னோம் சார், ஜனநாயகத்துல சொல்ல முடியாது சார். இன்றைக்கு கர்ணன்களாக எப்படி உங்களை மாத்துறதுன்னு சொன்னா, ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு படி தம்பி, ஆனா பன்னெண்டாம் வகுப்பு படிப்பு உயர்கல்விக்கு போறது செல்லாது. கர்ணன் அதான். கற்ற வித்தையை மறப்பாய், எப்பொழுது பயன்படுமோ மறப்பாய், எப்பொழுது பன்னெண்டாவது முடிப்பேனோ அப்பதான் எனக்கு பயன்படும் காலேஜுக்கு போறதுக்கு, மறப்பாய், உனக்கு அது பயன்படாது. நீ அதுக்கப்புறம் என்ன செய்ய, அகில இந்திய அளவுல காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதிட்டு வா. அதுல லாங்குவேஜ் மொழிக்கு மட்டும் ரெண்டு பேப்பர் வச்சிருப்பேன். ஒரு பேப்பர் பதிமூணு மொழி, பதிமூணு மொழியில ஹிந்தி இருக்கும், குஜராத்தி இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும், எல்லாம் ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கலாம். தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ், இந்த பதிமூணுல இருந்து ஒண்ணு எடுத்துக்கலாம். இன்னொன்னு இருபது வச்சிருப்பேன். அந்த இருபதுல பிரெஞ்சு இருக்கும், ஸ்பானிஷ் இருக்கும், ஜெர்மன் இருக்கும், மேண்ட்ரின் இருக்கும், சைனீஸ் மொழி இருக்கும், சான்ஸ்கிரிட் இருக்கும்.
ஜாப்.
இந்த இருபதுல இருந்து ஒண்ணு எடுக்கணும். அப்ப இந்த இருபதுல இருந்து ஒண்ணு எடுக்காம நான் என்ன செய்ய முடியாது, பிஹெச்டி கூட படிக்க முடியாது.
ஓ ஓ ம்
சரியா? ஆக நீங்க என்ன இது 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 உங்க மொழி மொழி கொள்கையா? இருக்கிற வாய்ப்பை தட்டி பறிக்கிற சூழ்ச்சி இல்ல. இன்றைக்கு ஏணி போல படிச்சுட்டு வர்றாங்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? பத்து வருஷம் முடிச்சு பன்னெண்டு வருஷம் முடிச்சு மூணு வருஷம் டிகிரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேஷன் மேல வர்றானே. இப்படிதானே இஸ்ரோக்கான விஞ்ஞானிகளை கொடுத்திருக்கோம், இப்படிதானே மருத்துவர்களை கொடுத்திருக்கோம், சட்ட வல்லுநர்களை கொடுத்திருக்கோம். இதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்களேன், என்ன சிக்கல், என்ன ஆய்வு வச்சிருக்கிறீங்க?
ஓகே சார், இப்போ இந்த தெளிவு கூட இல்லாம தான் தமிழக அரசு இந்த பிஎம்சிக்கு ஆதரவு கடிதத்தை மத்திய அரசுக்கு எழுதியிருக்குமோ?
தான் ஆதரவு கடிதம் எழுதுறது அப்படின்னு சொல்றதே வந்து தவறான செயல். ஆதரவு கடிதத்தை அவங்க வெளியிடுறாங்க, அதை நீங்க கூட முழுசா படிக்காம கேட்டா எப்படி? அதுல கடைசி வரியில என்ன எழுதி இருக்கிறாங்க? நாங்க ஒரு குழு போட்டிருக்கோம், அந்த குழு ஆய்வு செஞ்சு சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறையோட முதன்மை செயலாளர் தலைமையில ஒரு குழு போட்டிருக்காங்க. அந்த குழு வந்து இது ஏற்க இயலாது, இதுல வந்து அவங்க குழந்தைகளுக்கு வேலை திறன் பயிற்சி கொடுக்க சொல்றாங்க, குழந்தைகளுக்கு வந்து மூன்று மொழின்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க, வேலை திறன் பயிற்சின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கூறுகள்லாம் நாங்க ஏற்க முடியாது, அவங்க நிராகரிச்சுட்டாங்க. எனவே அந்த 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 நீங்க சொல்ற அந்த கடிதத்துல கடைசி வரியில அந்த குழு என்ன சொல்லுதோ அதன்படி நான் கையெழுத்து போடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த குழு கையெழுத்து போட மாட்டேன் வேணாம்னு சொல்லிடுச்சு, கையெழுத்து போடல, அவ்வளவுதானே. அது என்ன உங்களுக்கு கஷ்டம்? இப்ப இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாவது வரைக்கும் கல்வி அடிப்படை உரிமை தானே.
ஆமா.
அப்ப ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இணைந்தது தானே ஒன்று முதல் பன்னெண்டு வரைக்கும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி. அப்ப உங்களுடைய கடமை இல்லையா கல்வி கொடுக்கறதுக்கு? அப்ப கல்வி கொடுக்கிற கடமைன்னு சொல்லும் போது மக்களிடம் வரியை வசூல் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த வரியை பங்கு போட்டு கொடுக்கறதுக்கு நிபந்தனை போடுவதற்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்க? நாடாளுமன்றத்துல சொன்னீங்களா சமக்ர சிக்ஷா நிதி கொடுப்பதாக இருந்தால் இது ஏற்கின்ற மாநிலத்திற்கு மட்டும்தான் கொடுப்போம் அப்படின்னு நாடாளுமன்றத்துல பேசுனீங்களா?
அப்படி நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் வாங்கலையே. அப்ப நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் ஒன்றுக்கு வாங்கிவிட்டு அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது நீங்க நிபந்தனை போடுறீங்கன்னா அப்ப நாடாளுமன்றத்தை அவமதிக்கிறீங்கன்னு அர்த்தம். நாடாளுமன்றத்தை நீங்க மதிக்காம செயல்படுறீங்கன்னு அர்த்தம். எனவே அவர்கள் நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தையே அவர்கள் வந்து அவமதிக்கிறார்கள் என்பதுதான்.
கண்டிப்பா சார். இப்போ இதுல இந்த இஷ்யூல தமிழக அரசு எப்படி செயல்படணும்னு நினைக்கிறீங்க? இதோடைய அடுத்த கட்டம் எப்படி சார்?
அடுத்த கட்ட மக்களுடைய போராட்டம் தான். மக்கள் என்ன கேட்பாங்க, நான் எதுக்கு வரி கட்டுறேன், என் பிள்ளைக்கு வந்து படிப்பு சொல்லி கொடுக்கறது தானே வரி கட்டுறேன், என் பிள்ளைக்கு படிப்புக்கான பணத்தை நீ கொடுக்க முடியாதுன்னா நான் எதுக்குடா வரி கட்டணும்னு கேட்க மாட்டாங்களா? இயல்பா கேட்க தானே தோணும். என் வரி என் பண வரி எதுக்காக? நான் ஒரு ரூபா வரி கட்டினா அந்த ஒரு ரூபா வரி எது எதுக்கெல்லாம் போகணும்? இந்தியாவோட பாதுகாப்புக்கு போகணும், இந்தியாவோட வளர்ச்சிக்கு போகணும், என் என்னுடைய க பிள்ளைகளோட கல்விக்கு போகணும், என் குழந்தைகளோட மருத்துவத்துக்கு போகணும், எல்லாத்துக்கும் எனக்கு ரோடு போடணும், எனக்கு பேருந்து கொடுக்கணும், இது எல்லாத்துக்கும் சேர்த்து தானே கட்டுறேன்.
கல்வி.
இப்ப எனக்கு உண்டான பங்கை கொடு, கொடுக்கலன்னா நான் ஏன் வரி கட்டணும் அப்படின்ற கேள்வி எழும்ல. மக்கள் கேட்க ஆரம்பிப்பாங்க, அந்த கேள்வி எழுப்ப ஆரம்பிப்பாங்க. ஏனென்றால் மக்களிடம் இறையாண்மை இருக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் எந்த நோக்கத்திற்காக ஒரு அரசு தேர்ந்தெடுக்கப்படுகிறதோ அந்த நோக்கத்துக்கு எதிராக, ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு எதிராகவே ஒரு அரசு இருக்கின்றது போது நாட்டை காக்க, அரசமைப்பு சட்டத்தை காக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? மக்களுக்கு இருக்கு. எனவே மக்கள் அந்த போராட்டத்தை நடத்துவார்கள். ஒன்று, மாநில அரசை பொறுத்த வரைக்கும் நிதி இல்லைன்னு சொன்னா வெள்ளை அறிக்கை வைக்க வேண்டியதுதான். மக்களுக்கு நேரடியாக மாநிலத்திற்கு வரக்கூடிய வரி பங்கு என்ன, ஒன்றிய அரசின் மூலமாக வர வேண்டிய பங்கு என்ன, எந்த பங்கு உங்களுக்கு வரல, எது போதல என்பதை சொல்லி, எப்படி கோவிட் காலத்துல கேட்டீங்களா ஆக்சிஜன் வாங்குறதுக்கு பணம் இல்ல, மருந்து வாங்குறதுக்கு பணம் மக்கள் கொடுத்தாங்கல்ல, அப்படி சொல்லுங்க. பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு நிதி போதல, நிதி கொடுங்கன்னு சொல்லி நீங்க வரி போடுறதுக்கு தான் உங்களுக்கு உரிமை இல்லை. மக்களிடம் கோரி பெறுவதற்கு, யாசித்து பெறுவதற்கு ஒரு தடையும் இல்லையே. அதை கருணாகரர் காமராஜர் செய்திருக்கிறாரே. அதே போல் தமிழ்நாடு அரசு சமமான கற்றல் வாய்ப்பை எல்லோருக்கும் கொடுக்கணும். சமமான கற்றல் வாய்ப்பை சீராக எல்லோருக்கும் கொடுப்பதுதான் சமச்சீர் கல்வி. இதுதான் கலைஞருடைய நோக்கம். கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாடி இருக்கோம். எனவே சம சமமற்ற கல்வியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற நிலையில அவங்க உறுதியாக இருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பள்ளிகளையும் சமமாக நடத்துவது. ஒன்றிய அரசை போல் நீங்களும் மாதிரி பள்ளி நடத்திட்டு இருக்க முடியாது. ஒன்றிய அரசை போல் நீங்களும் தகைசால் பள்ளியின் சமக்ர சிக்ஷா கீழே அவங்க சொல்றாங்கன்றதுக்காக பேர் வச்சிட்டு இருக்க கூடாது. எல்லா பள்ளிகளுக்கும் சமமான கற்றல் வாய்ப்பை கொடுங்க. சமமான கற்றல் வாய்ப்பை தருவதற்கு இவ்வளவு நிதி தேவைப்படுது. அந்த நிதி வரியின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கிற பங்குல ஒன்றிய அரசு இவ்வளவு கொடுக்கணும், கொடுக்கல, எனவே நீங்கள் வந்து அதை கொடையா கொடுங்க அப்படின்னு சொல்லி மக்களிடம் பெற்று இந்த கல்வியை காப்பாற்ற வேண்டுமே தவிர, கல்வி பலவீனப்பட்டால் ஜனநாயகம் பலவீனப்படும், ஜனநாயகம் பலவீனப்பட்டால் தனி மனித சுதந்திரம் என்பது பறிபோகும். எனவே இது மிகப்பெரிய சூழ்ச்சி. ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு சமூகம், ஒரு வளர்ந்து வரக்கூடிய நாட்டில் மக்களை பின்னுக்கு இழுக்கிற சூழ்ச்சி என்பதனால் இதற்கு இரையாகாமல் உறுதியோடு தமிழ்நாடு அரசு இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு மக்கள் கோரக்கூடியது.
கண்டிப்பா சார். இப்போ இந்த மத்திய அரசினுடைய செயல்பாடுக்கு மக்கள் எந்த விதமா போராட்டத்தை தாண்டி வேற எந்த மாதிரியான அழுத்தங்கள் கொடுக்கலாம் சார்?
சார், ஆட்சி மாற்றம் என்பது வாக்குச்சீட்டு கையில இருக்கிறதுனால என்னைக்கு வாக்குப்பெட்டியில போய் என் வாக்குச்சீட்டை போட முடியுமோ அன்னைக்கு வாக்குச்சீட்டை பயன்படுத்துவாங்க. ஏற்கனவே பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஏனென்றால் திரு நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்தாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சாரு. அதே வாரணாசி தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன நடந்ததுன்னு எல்லாரும் பார்த்தோம். முதல் சுற்றுல அவர் பின்தங்கினார், ரெண்டாம் சுற்றுல பின்தங்கினார். ஐயாயிரம் வாக்கு, ஒரு வாக்கு ரெண்டு வாக்கு இல்ல, ஐயாயிரம் வாக்குல பின் ரெண்டு முறை பிரதமராக இருந்தவர். எவ்வளவு பலவீனமான பிரதமர் என்பது இன்றைக்கு அமெரிக்கா வந்து தன்னுடைய ராணுவ விமானத்தில் இந்தியர்களை கைவிலங்கு கால் விலங்கிட்டு அம்ரிஸ்டர்ல பகத்சிங் வந்து தியாகம் செய்த அம்ரிஸ்டர்ல கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்கன்னா அதை பார்த்து கொண்டு நாம் சும்மா இருக்கிறோம்னா இதை விட ஒரு பலவீனமான பிரதமரை உலகத்துல எப்பவாவது பார்த்திருக்கீங்களா? உலகத்துல எந்த நாட்டிலேயாவது பார்த்திருக்கீங்களா? கொலம்பியா நாட்டினுடைய அதிபர் எப்படி வந்து கொதித்தாரு இல்லையா, அந்த மக்களுடைய தன்மானத்தை காக்கிறதுக்கு. ஆனால் அதை பற்றி எதுவுமே பேச முடியாத ஒரு பலவீனமான ஒரு பிரதமர் என்கின்ற போது இந்த பலவீனமான பிரதமரை ஆட்சி கட்டிலிருந்து இறக்க வேண்டும் என்றால் அடுத்த தேர்தல் என்பது ஒன்று இருக்கிறது. அந்த தேர்தல் வரைக்கும் மக்கள் வந்து காத்திருப்பாங்க. இன்னொன்னு, போராட்டத்தின் வாயிலாக மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை அரசுக்கு புரிய வைக்க, இது நான் தேர்ந்தெடுத்த அரசு என்பதனால் நான் அடுத்த தேர்தல் வரைக்கும் காத்தில்லாமல் என்னுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேற்றி நான் இந்த காரணத்திற்காகத்தான் உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்று சொல்ற உரிமை மக்களுக்கு இருக்கு. அந்த போராட்டத்தை அவர்கள் வந்து நடத்துவார்கள்.
கண்டிப்பாக சார், உங்களுடைய இந்த வாய்ப்பிற்கும் நேரத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் சார்.